ஏன் வாசு, நீ என்ன அப்பான்னு கூப்பிடாம சாருன்னு கூப்பிட்டதுக்கு இதுதான் காரணமா?
உங்களை அப்பான்னு கூப்பிட்ற தகுதியும் உரிமையும் எனக்கு இல்லை.
அந்த தகுதி உனக்கு நிறைய இருக்குன்னு நான் நம்புறேன். உரிமை அதை கொடுக்கறதும் குறைக்கிறதும் என்ன சார்ந்தது. அந்த உரிமையை நான் உனக்கு கொடுக்கறேன். நீ என் புள்ளதான், தாராளமாக நீ என்ன அப்பான்னு கூப்பிடலாம். மைதிலி,
நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே வாசுவை நான் என் பிள்ளையா ஏத்துனுட்டேன்னா.
நான் இங்கே வரதுக்கு முன்னாடி கண்ணன் இருக்கிற இடத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி கண்ணனையும் இங்கே வர சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணனும் இங்கே வந்துடுவான்.
வாசு, பணத்தாசை பிடிச்ச நானும் என் தங்கையும் எத்தனையோ பாவங்களை செஞ்சோம். அது மட்டும் இல்லை, உன்னையும் கெடுத்து குட்டிச்சோராக்க நான் என்னென்னமோ செஞ்சேன். நல்ல காலம் முழுக்க முழுகிறதுக்குள்ள நீ தப்பிச்சிட்ட. தான் செஞ்ச தப்புக்களை உணர்ந்து உங்க அம்மா அதுக்கு பரிகாரம் தேட கிளம்பி போயிட்டா. அவளுக்கு இருக்கிற துணிச்சல் எனக்கெல்லாம் போச்சு. இப்போதைக்கு நான் செய்யக்கூடியதெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதா மாப்பிள்ள.
மாமா, என்ன மாமா அது? நானும் ஆயிரம் குறைகள் இருக்கிற ஒரு சராசரி மனுஷன்தான். உங்க வயசுக்கு நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது. உங்க தவறுகள்லாம் புரிஞ்சுட்டு நீங்க திருந்திட்டிலே அதுவே எனக்கு போதும்.
அம்மா,
கண்ணா,
என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
டேய் கண்ணா,
அம்மா, உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப வேதனையை கொடுத்துட்டேன்
அதெல்லாம் ஒன்னும் இல்லடா. நீ நல்லபடியா திரும்பி வந்துட்டியோன்னோ அதுவே எனக்கு போறோம். உங்க அப்பாவும் எந்த ஆபத்தும் இல்லாம வந்து சேர்ந்துட்டார்.
சார்.
சரியா போச்சு. நீ என்ன சாருன்னு தான் கூப்பிடுவியா, அப்பான்னு கூப்பிட மாட்டியா?
அப்பா, நீங்களும் என்ன மன்னிக்கணும்ப்பா.
மன்னிக்கிறதா? எதுக்கு? நீ இல்லப்பா என்ன மன்னிக்கணும்.
அப்படி இல்லப்பா, பிறந்ததுல இருந்தே அப்பா முகத்தை பார்க்காமலே வளர்ந்தவன் தான். உங்க முகம் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா உங்க போட்டோ எதுவுமே வீட்டுல இல்லை.
உங்களை நினைச்ச அம்மா பட்ட வேதனையும் சிந்தின கண்ணீரும் என் மனசுல உங்க மேல ஒரு பெரிய வெறுப்பையே உண்டாக்கிடுச்சு. நீங்க நிச்சயம் ஒரு நாள் திரும்பி வருவேங்கிற நம்பிக்கை நாளாக நாளாக அம்மாக்கு அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. இவ்வளோ ஏன், தினம் நான் சாப்பிட உட்காரும் போது அம்மா உங்களுக்கு ஒரு தட்டு போடுவா, உங்களுக்கு பரிமாறிட்டு தான் எனக்கே சாப்பாடு போடுவா. நீங்க சாப்பிட வருவேன்னு அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கை அம்மாவுக்கு. ஆனா என் மனசுல உங்களை பழி வாங்கணுன்ற வெறிதான் வளர்ந்துட்டே இருந்தது. உங்க போட்டோ என் கைக்கு கிடைச்ச அன்னைக்கு தான் எனக்கு வழிகாட்டின்னு யாரு நான் நம்பிட்டு இருந்தேனோ அவர் ஒரு வேஷதாரிங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சது. இப்படி உத்தமனா நடிச்சு ஊரை ஏமாத்தின உங்களை, அம்மாவோட வாழ்க்கையை சீரழிச்ச உங்களை பழி வாங்கத்தான் நான் ஆபீஸ்க்கு ஓடி வந்தேன். நல்ல காலம் நீங்க அப்போ அங்க இல்ல. இருந்திருந்தா என்ன இருக்குமோ எனக்கு தெரியாதுப்பா. நீங்க ஆபீஸ்ல இல்லாத கோவத்துல எல்லாருக்கும் முன்னால உங்களை கண்டபடி திட்டின, பழி வாங்காம விட மாட்டேன்னு கூச்சல் போட்டேன். நீங்க கடத்தப்பட்டதோ போலீஸ் என்ன சந்தேகப்பட்டதுக்கு அதுதான்ப்பா காரணம்.
கண்ணா, உன் மேல எந்த தப்பும் இல்லை. உன் நிலைமையில யாரு இருந்தாலும் அப்படிதான் நடந்துப்பாங்க. இவ்வளவுக்கும் காரணம் நான் தான்ப்பா.
சரி சரி, பழசெல்லாம் திருப்பி பேசுறதுல எந்த லாபமும் இல்லை. இப்போ நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷம்தான்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் முதல்ல நான் வாசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவன் தான் என்னை சமாதானப்படுத்தி போலீஸ் கிட்ட நான் மாட்டிக்காம காப்பாத்தினவன். அவன் இல்லைன்னா செய்யாத குற்றத்துக்காக நான் இப்ப ஜெயில இருந்திருப்பேன்பா.
போலீஸ் உட்பட கண்ணன் தான் இவரை கடத்திட்டான்னு நம்பினப்போ நீ மட்டும் நம்பாம கண்ணனையும் போலீஸ்ல இருந்து காப்பாத்தினியே, அது எப்படி வாசு?
அப்பாவை கண்ணன் கடத்திருப்பான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அது அவன் நேச்சர் இல்லை. ஆனால் போலீஸ் கண்ணனை தான் சந்தேகப்பட்டுச்சு. அதனால தான் உண்மை தெரிகிற வரைக்கும் போலீஸ் கண்ணில் கண்ணன் படாத மாதிரி கிட்னாப் பண்ணி மறைச்சு வச்சேன்.
வாசு, நீ எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்க தெரியுமா? போலீஸுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா உன்னை உள்ள தள்ளியிருப்பாங்க.
சரி, ரிஸ்க் எடுத்து தம்பி அண்ணாவை காப்பாத்திருக்கான், பொருத்தமாதான் இருக்கு.
கண்ணா,
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் ஏதாவது குழப்பம் பண்ணவா?
கண்ணா,
கண்ணா, கோவிந்தன் அப்படியெல்லாம் சொல்லாத. என்ன படுகுழியில தள்ளினவன் அவன்தான், படுகுழியில இருந்த என்ன மேல தூக்கி விட்டவன் அவன்தான்.
கண்ணா, ஆரம்பத்திலிருந்தே உன்னை கண்டா எனக்கு பிடிக்கல. அதுவும் என் விரோதி கோதையை நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெரிஞ்சதும் என் வெறுப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. உங்களை பிரிக்க என்னென்னமோ சதியெல்லாம் செஞ்சேன். சாமியோட செல்போனை தேடி அவர் பேசுற மாதிரி பேசி கோதையை நீ விருக்கும்படி பண்ண. மன்னிக்கிட்ட மாப்பிள்ளைய பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னேன்.
இவ்வளவையும் செஞ்சுட்டு எந்த மூஞ்சியை வச்சுட்டு இங்க வந்து நிக்கிற?
இவ்வளவு தப்புக்கும் பரிகாரமா கடத்தல்காரங்கிட்டேருந்து என்னை காப்பாத்திட்டான். அவன் செஞ்ச இந்த ஒரு நல்ல காரியம் அவன் செஞ்ச தப்பை எல்லாத்தையும் அழிச்சிருத்து. அவனும் திருந்திட்டான்.
ஆமா கண்ணா, எல்லாரும் என்னை மன்னிச்சுட்டா, நீயும் என்னை மன்னிச்சாதான் எனக்கு நிம்மதி.
உங்களால ரொம்ப பாதிக்கப்பட்டவா அப்பாவும் அம்மாவும் தான். அவளே உங்களை மன்னிச்சிட்டா. அதுவே நான் மன்னிச்ச மாதிரி தான்.
பிரிஞ்சவா எல்லாரும் கூடிட்டோம், தப்பு பண்ணவா எல்லாரும் திருந்திட்டா. இந்த நேரத்துல மாலத்தியும் நம்ம கூட இருந்திருந்தா நன்னா இருந்திருக்கும்.
மன்னி, என் தங்கையை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ எடுத்த முடிவு சரியான முடிவு தான். தோல்வியை தாங்கிக்கிற பக்குவம் அவளுக்கு கிடையாது. கொஞ்ச நாள் சுத்தி அலைஞ்சு எல்லா பாவத்தையும் தொலைச்சிட்டு ஒரு நாள் கண்டிப்பா நம்மளை தேடி வருவா.
என்னடா அமுதா, அப்பா பாட்டுக்கு பரபரன்னு காலங்கர்த்தால ஆபீஸ் கிளம்பிட்டார்.
ம்,
நீ இங்க உட்காந்து ஃபைல பார்த்துட்டு இருக்கியே, கிளம்பலையாப்பா?
இதோ புறப்படுறாம்மா.
அமுதா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்துடும்.
அண்ணா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம் சரிடா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாடி, ஜாகிரதா.
ம். வாசு வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க. What a surprise.
வாப்பா, எப்படிப்பா இருக்க?
சௌக்கியமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. காப்பி ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை வேண்டாம், thanks.
Vasu, Ranganathan சாரை பற்றியும் கண்ணனை பற்றியும் ஏதாவது விவரம் தெரிஞ்சுதா?
ம் அந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம் தான் நான் வந்திருக்கேன். நான் இப்போ சொல்ல போகிறது நல்ல நியூஸ் தான். அதனால் நீங்கள் கவலைப்படுறதோ வருத்தப்படுறதெல்லாம் வேண்டாம்.
சொல்லுப்பா வாசு, என்னமோ சஸ்பென்ஸ் மாதிரி வச்சுன்னு இருக்கே, சொல்லுப்பா.
சொல்கிறேன். அப்பாவும் கண்ணனும் ஆற்றுக்கு வந்துட்டா.
வாசு, எம்டியும் கண்ணனும் இத்தனை நாளா எங்க இருந்தாளா? அவளை கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தது யாரு? நாம சந்தேகப்பட்ட மாதிரி அந்த கோவிந்தன் தானே?
இல்லை கோதை, மாமா அப்பாவை கடத்தலை.
என்னப்பா சொல்ற வாசு? உங்க மாமா கோவிந்தன் உங்க அப்பாவை கடத்தலையா? நம்பவே முடியலையே.
நம்ப முடியாத விஷயங்கள் தானே நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் நான் இப்போ சொன்னது. இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் இருக்கு. கோவிந்தன் மாமா தான் அப்பாவை காப்பாற்றி ஆக்ஷன் வந்திருக்கார்.
அப்படியா? இது உண்மையாவே ஆச்சரியமாதான் இருக்கு வாசு.
எனக்கு கூட அது ஆச்சரியமாக தான் இருக்கு கோதை. மாமா திரும்பி வருவார், அவரால் என் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் அதெல்லாம் நடக்குதுன்றப்போ எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
அப்படியா? சரி வாசு, அப்போ ரங்கநாதன் சாரையும் கண்ணனையும் யாரு தான் கடத்தி வச்சிருந்தா?
அப்பாவை கடத்தினது முத்துன்ற ஒருத்தன்.
முத்துவா? இவன் யார் வாசு? புதுசா ஒரு கேரக்டர்.
புது கேரக்டர்ல பழைய கேரக்டர் தான். கோவிந்தன் மாமாவோட பாலிய சிநேகிதன். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நல்லூருன்ற கிராமம் தான் இவனுடைய ஊரு. இவன் தான் அப்பாவை கடத்திருக்கான். அப்ப கண்ணனை கடத்தினது யாரு? அதை தானே நீங்க எல்லாரும் யோசிக்கிறீர்கள்.
ஆமாம்பா.
கண்ணனை கடத்தினது நான் தான்.
வாசு, என்ன சொல்றேன்? கண்ணனை நீங்களா கடத்தினேள்?
ஆமா கோதை, அப்பாவை கண்ணன் தான் கடத்திருப்பான்னு போலீஸ் அவனை தேடின்னு இருந்தா. ஆனா அந்த காரியத்தை அவன் செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு உறுதியா தோணித்து. போலீஸ் கிட்ட இருந்து கண்ணனை காப்பாற்றணும், அதே மாதிரி தலைமறைவா இருக்கிற கண்ணனுக்கும் அடைக்கலம் கொடுக்கணும். அதனால நான் தான் கண்ணனை கடத்தினேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பாதுகாப்புல கண்ணனை பத்திரமா தங்க வச்சேன்.
வாசு, நீ இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆச்சரியமானதுதான்ப்பா. ஆனா இது எல்லாத்த விட ரொம்ப ஆச்சரியமானது கண்ணன் உன் பாதுகாப்புல இருந்தாங்கிறது தான்.
ஏன் ஆண்டி, நான் பண்ணது தப்புன்னு உங்க மனசுக்கு தோன்றுதா?
இல்லப்பா, நீ பண்ணது தப்பு இல்ல. கண்ணனோட நல்லதுக்கு தானே பண்ணிருக்க, தப்பே இல்லப்பா.
ஆமா வாசு, அந்த நேரத்துல நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்து கண்ணனை உங்க பாதுகாப்புல கொண்டு போய் வச்சிருக்கலன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்.
ஆமா, அதனால உங்களுக்கு எந்த குற்ற உணர்வும் வேணாம் வாசு.
ம்,
ரங்கநாதன் சார், மைதிலி மாமி, கண்ணன் இவங்க மூணு பேரும் உங்களோட நோக்கத்தை புரிஞ்சுட்டாலும்.
ம், புரிஞ்சுண்டா.
அப்புறம் என்ன, பி ஹாப்பி வாசு.
நான் ரங்கநாதன் சார இன்னைக்கு ஈவினிங் போய் பார்க்கணும். அவர் மைதிலி மாமி ஆத்துல தானே இருக்கார்?
ஆமா கோதை.
வாசு, கோதை பொய் சொல்றா. அவ ரங்கநாதன் சாரை பார்க்க போல, கண்ணனை பார்க்க போறா. என்னடே கரெக்டா?
அண்ணா, உனக்கு வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா எடுத்து. இரு இரு, லக்ஷ்மி மணி வரட்டும், அவள்கிட்ட சொல்லி உன்னை கண்டிக்க சொல்றேன்.
ஓகே கோதை, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன். வரேன் ஆண்டி,
ம்
சரிப்பா,
வரேன்.
ஓகே
போயிட்டு வாப்பா.
பாய் அமுதா.
சரி வாசு,
அம்மா, நானும் புறப்படுறேன், டைம் ஆயிடுத்து.
ஆ சரிம்மா, ஜாகிரதை போயிட்டு.
ம்.
Okay bye.
Amudha, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.